ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா வளைகாப்புக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வளைவில் எடுக்க தான் போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் போயிட்டுருக்கோங்க. ஒரே பாட்டு சவுண்டுங்க பாருங்க. நானும் என்னோடய ஒய்ஃபும் தான் வளையல் எடுக்க போயிட்டுருக்கோங்க பாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வளையல் எடுக்க திருச்சிக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டை தாண்டி மங்கள் என்ன கவரிங்க, கல்யாணி கவரிங்க்கு பக்கத்தில் வந்து ஹோல்சேல் வளையல் கடை இருக்கான். அங்கே போயிட்டு வளையல் எடுக்க போகிறாங்க பாருங்கள். நான் வந்துட்டு இறங்கிட்டு சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே பாட்டாக ஓடுது. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா எல்லாரும் ஹோல்சேல் வளைவு எடுக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், கல்யாணி கவரிங்க்கு அந்த சந்தில் வந்துட்டு நேராக போனோம் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா வளையல் கடைங்க பாருங்க, எல்லாருமே வந்திருக்கோம். ஏய் இங்கே வர்றா, இவர் தான் புது மாப்பிள்ளை. அடுத்தது அவருக்கு தான் அடுத்தது கல்யாணம். சரி ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ வந்துட்டு வளைகாப்புக்கு நம்ம வந்து வளைவு எடுக்க போகலாம். இருந்தோம், அது வழியாக போகணுமா வாங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருங்க, வளைவு கடைக்கு முன்னாடி வந்தாச்சு. இதான் ஹோல்சேல் கடை ரேட்டான். சரி வாங்க உள்ளார போய் பார்க்கலாம்.
இந்த பாக்ஸோட
வேறுங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அறுநூத்தம்பது ரூபா,
அந்த ஒன்பது
அது ஃபுல்லாகவே வளையல் தாங்க பாருங்க.
முந்நூற்றி அறுபது ரூபா.
அறுபது ரூபா. அதுல எத்தனை கலர் இருக்கும்?
மூணு கலர் தான் வரும்.
முன்னூத்தம்பது ரூபா. ஒன்பது டஜன் முன்னூத்தம்பது ரூபா சொன்னேன்ல, அதுல மூணு கலர் தான் வருது.
ஒம்பது டஜன் இல்லை, எட்டு டஜன் தான்.
எட்டு டஜன். இங்கதான் வந்து இப்ப ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடி பாப்பா கல்யாணம்.
எத்தனை கலர் இருக்குது?
ஆறு கலர் இருக்கு.
ஆறு கலர் இருக்குங்க. ம், கலந்து போட்டுக்கலாம் ரெண்டு பேருக்கு.
இது
இது எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கிட்டு உனக்கு பெரியவங்க வராங்களா அவங்களுக்கு அப்படியே அது வேணாம்.
இது வேண்டாமா? இருக்கும் தொண்ணூத்தாறு வளையல், எண்பது வளையல் கணக்கு வச்சுங்க.
ஒரு பண்டலுங்களா?
மூணு பண்டல் எடுத்தீங்கன்னா அறுபது பேருக்கு குறையாது.
சரிங்க.
சைஸு இது இரநூறுவா, இரநூத்தி இருபது ரூபா,
இது ஒரு பண்டல் எவ்வளோண்ணா?
அண்ணா அதுல வந்து ஒண்ணு பெருசு ஒரு சிறுசு வாங்கிக்கலாம்.
நூத்தி எண்பது, நூத்தி அறுபதாடா. நூத்தி எண்பது.
கி இதுங்க நூற்றி எண்பதுங்களா?
இது நூத்தி எண்பது.
ஆ
இதெல்லாம் இரநூறு, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது.
அதுல வாங்கிக்கலாம்.
ம்
அதுல வாங்கிக்கலாம். வச்சு கொடுக்குறவங்களுக்குலாம் போதும். மாமா கை தொடுறாரு பாரு.
அதாவது பத்து போட்டு
சாப்பாடு எவ்வளோ பேர்?
ஐம்பது பேர் தானா?
ஐம்பது பேர் தான்.
ஐம்பது பேரா?
ஆமாங்க, ரெண்டு போதுங்களா?
அப்ப ரெண்டு பண்டல் போதும். நாற்பது நாற்பத்தஞ்சு பேருக்கு வரும்.
அப்ப அந்த சைஸ்லயே அதை வாங்கிடுங்க.
இல்ல மேம், அந்த பொட்டு போட்டதுலயே வாங்கிக்கலாமாம்மா? இதான் நல்லா இருக்கும்.
ஏண்டா புது மாப்பிள்ள ஓரமாக உக்காந்துருக்க?
அங்க கம்மிதான். நீங்க இது அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பட்ஜெட் ஓடிடும். விலை கம்மின்னா கரெக்டா இருக்கும்.
அதான்.
ரெண்டு பண்டல் போதும்.
ஆ அதான் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
இதுல ரெண்டு பண்டல் மட்டும் எடுங்க.
அதான்.
இதுல ஒண்ணு, இன்னொரு புக்ல ஒண்ணு பார்த்துட்டு
ஆஹா, கொடுக்கறதுன்னா ஒரே ஈக்குவலா கொடுத்துருங்க.
ஆமாம், கலர் கலராக எடுக்கணும், ஒரே கலராக போட்டுருங்க.
ஆமா, நீங்க வந்து
ஆ அப்படிதான். இது விலை நல்லா மொத்தமா இருக்கு
மொத்தமாக தான் இருக்கும், குவாலிட்டியாக தான் இருக்கும்.
இது போதுமாம்மா?
இதில் எத்தனை டஜன்னா?
எட்டு டஜன்.
எட்டுங்களா?
ரெண்டு பண்டல் நாற்பது பேருக்கு குறையாதுங்க. நீங்கள் ஐம்பது பேர் தான் மொத்தமே சொல்கிறீங்க, போதும்.
ரெண்டு பண்டல்.
போதும். நாலு நாள் வளையல் தான்.
இந்த வளையல் பத்தாம போயிடக்கூடாது.
கைக்கு ரெண்டு ரெண்டு
இந்த
பத்தாமெல்லாம் போகாதுங்க, போதுங்க.
ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹோல்சேல் கடை ரேட்டில் வந்து எடுத்துகிறோம்.
இதில் ரெண்டு எடுத்திருக்கேன், ரெண்டே கால் ஒன்று, ரெண்டரை ஒன்று. இவங்க சைஸுக்கு ஒன்று எடுத்திருக்கேன், பெருசு ஒன்று எடுத்திருக்கேன்.
ஆ ஆ பெருசு ஒன்று சிறுசு ஒன்று வச்சிருக்கோம்.
அப்படிதான் வச்சிருக்கேன்.
அப்படிதான் வச்சிருக்கோம்.
அப்படின்னா தான் பா.
ஆமாம், எல்லாம் வரவங்களுக்குலாம் சைஸ் பார்த்தெல்லாம் போட முடியாது. நம்ம ஆ கையில் இருக்கிறது தானே வளர்க்குறாங்க.
இது கடை பேர் என்னங்கண்ணா? ஹரிணி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹரிணி வளையல் கடையில் வந்து எல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் தராங்க.
இதுலயே இருக்கு.
அது வந்து இருபது பீஸ் எழுபத்தஞ்சு, ஏழாயிரம் ரூபா. இது பா பாஞ்சு ரூபா. இது ஒரு ரூபா
இது மாதிரியே கொடுங்கண்ணா.
ஆ இதே மாதிரி கொடுத்துருங்கண்ணா.
கம்மி மஞ் மஞ்சள் குங்குமம் உங்களுக்கு சேர்த்து
எத்தனை டப்பா இருக்கு?
நாற்பது இருக்கு.
வாங்கிக்கலாங்க.
ஏ என்னதான்
சிவனேசே கம்மன் இருப்பா.
ஒரு மச்சன் மாவுக்கு வளையல் எடுக்கிறது
ஏம்மா
ஐயா, அது அவங்கள தான் கேட்கணுங்க.
காசு வளையல் போட்டால் தான் அவங்க
இதுலயே இதுல பத்து இருக்குங்களாண்ணா? அது கணக்கு பண்ணி இன்னொரு கொடுத்துருங்களா?
ரெண்டு மட்டும் கொடுங்கண்ணா.
நாற்பது இது வேண்டாமா?
அந்த அது வேணாம்மா,
அது வேணாங்கண்ணா, இதை வச்சுக்கிறோம்.
சரி,
இது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, வெத்தலையோட சேர்ந்து வந்துருதுங்களேங்க.
சரி, உங்களுக்கு ஒன்று போதுமா?
ஆ
இது வச்சுங்க.
ஆ வெத்தலை, குங்குமம், மஞ்சளா?
வந்து பாரு, ஓப்பாங்க
ஆ
மஞ்சள் இங்க இருங்க.
வாங்க கொடுத்து உங்களுக்கு நாற்பது அதோட தானே?
ஆ போடுங்க, நல்லா அப்படியே போடுங்க.
பாய் பாய் பாய்.
என்னையும் கூடாது, வேடிக்கை பார்க்க முடியாது. அதான் உண்மை. ஒன்று கொடுத்துருங்க.
நல்லா
இருந்தாலும் அதுதான் நான் எனக்கு
எல்லா வளையலுமே எல்லாத்துக்கும் வளையலும் வளையலும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க, பார்த்துக்கோங்க.
ஒரு பத்து இருக்கு.
பா
அஞ்சு இருக்குதுயா. பத்துல இந்த உனக்கு ஏற்பன் வாங்கிக்கியா? பூ குத்தணும்
இது வேற. நீங்க கேட்டா நான் தரேன், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வியாபாரத்துக்கு தான் உட்காந்துருக்கேன்.
ஆ
இல்லைங்கண்ணா, அது வச்சு எல்லாம் தேங்காய் எல்லாம் வச்சு அந்த பொண்ணு மடியில வச்சிருவாங்கண்ணா.
சரி ரைட்டு, வச்சிருங்க.
வளையல் போட்டு முடிஞ்சோடனே.
சீட்டு கொடுங்க.
இந்தாங்க, இந்த இந்த சீட்டு கொடு.
என்ன இது பண்ணிருக்கீங்களா?
வா,
கவரிங் வளையல் கவரிங்
இல்ல இல்ல, அவ்வளவுதான். இங்க வாங்க.
அவ்வளோதான்டா, எல்லாம் எடுத்துட்டாங்கடா.
அது வேணாங்கண்ணா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வளைவிலு வளைகாப்புக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கியாச்சுங்க, பார்த்துக்கோங்க.
இதை எப்படி தனியாக
வீடியோ கவரேஜே எடுத்து நீங்க யூடியூப்ல போடுற மாதிரி எடுத்து
என்னடா சிரிச்சிட்டு இருக்க? ஆ ஆமாங்கண்ணா, யூடியூப் சேனல் வச்சிருக்கோம்.
யூடியூப்ல யூடியூப்ல போடுறது தான்.
ஆ சரி, நம்ம அடுத்தடுத்து வரோம் நாங்கள்.
போடுறதுக்கா?
ஆ ஆமாங்கண்ணா,
ஆ, அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாரு.
அப்படியா? அதான் நான் வந்ததுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ,
சரி ரைட்டு ரைட்டு, போடுங்க போடுங்க.
யூடியூப் சேனல் ஒன்று வச்சிருக்கோண்ணா, அதனால தான்
ஃப்ரீயாவது விளம்பரம் வருஷம்.
வாங்கிட்டப்பா.
நமக்கு விளம்பரம்லாம் பிடிக்காது, நீங்க ஆசைப்படுறீங்க.
வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, ஹர்னி ஃபேன்சியில் தான் வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா யாரா ஏய் சிவனேஷ் இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்துட்டு வளையல் எல்லாம் வாங்கிட்டு நகை செட்டு பார்க்குறதுக்கு எல்லாம் இந்த கடையில் வந்துட்டு உள்ளார வந்துட்டாங்க.
நம்ம ஓகே.
இங்கே வந்துட்டு நல்லா ஹோல்சேல் கடை ரேட்டுங்க இருங்க, ரேட் எல்லாமே கம்மியாக இருக்குது.